வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகிற தொழில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமானது. என்ன வித்தியாசம்னு பார்த்திங்கன்னா, இப்போ இந்த விளம்பரத்தில் பாருங்கள், இது வந்து ஃப்ரிட்ஜுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜு, ரெஃப்ரிஜரேட்டர், அதுக்குள்ளே வைக்கக்கூடிய P V C fridge multi purpose mat. இந்த மேட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன விலைக்கு விற்கிறாங்கன்னு பாருங்கள். இது வந்து முந்நூறுரூவாங்க. இது மேட்டு ரொம்ப திக்காக இருக்கும். இதுவே நைஸாக சன்னமாக இருக்குங்க. அது ஒரு கம்பெனிக்காரங்க தயார் பண்ணி விற்கிறாங்க. இது வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஆறு ட்ரேனா ஆறு ஷீட்டு ஒரு பேக்கு, அதோட விலை முந்நூறுரூவா இருக்குங்க. இதுவே வந்து அதாவது ரொம்ப மெல்லிதாக இருக்கக்கூடிய ஷீட்டு, அதை வாங்கி ரோலாக வாங்கி இந்தமாரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதுக்கு சைஸான தேவையான அளவு சைஸுகளை வெட்டி ஒவ்வொரு கலர் ஃப்ரிட்ஜுக்கும் தனித்தனியாக பேக் பண்ணி இதை இப்போ பார்க்குறீங்க பாருங்கள். இது சன்னமான ஷீட்டு. இதுதான் நான் இப்போது சும்மா ஒரு இன்ஃபர்மேஷனுக்கு உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்றதை காட்டுறேன். பட் அது வந்து கிடையாது. நீங்கள் நேரடியாக ரோல் ஃபார்மாக வாங்கி தேவையான அளவுக்கு வெட்டி நீங்கள் பேக் பண்ணி இந்தமாரி அமேசான்லேயும் விற்கலாம், ஃப்ளிப்கார்ட்டில் விற்கலாம், ஆன்லைனில் விற்கலாம், எக்ஸிபிஷனில் விற்கலாம், எங்கே வேணாலும் விற்கலாம். டைரெக்டாக டோர் டு டோராகவும் விற்கலாங்க. அதுதாங்க இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த தொழிலோட இது. அது மூலப்பொருள் எங்கே கிடைக்கின்றதை இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தேவைப்படுறவங்க அதை வாங்கி கூட நீங்கள் கட் பண்ணி என்னென்ன மாடல் ஃப்ரிட்ஜ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாரி கட் பண்ணி பேக் பண்ணி விற்கலாங்க. இது ஒரு ஷீட்டோட விலை வந்து அடக்கம் விலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியானதே வந்து பத்து ரூபாயிலேருந்து பதினஞ்சு ரூபாக்குள்ளே தாங்க வரும். கணக்கு பண்ணிங்க, ஒரு ஆறு ஷீட்டுன்றது அறுபது ரூபா வரும். அதை விற்கிறாங்க இரநூறுவாய்க்கு விற்கிறாங்க. ஃபோம் ஷீட்டை வந்து அவங்க திக்கான ஷீட்டை வந்து முந்நூறுரூவாய்க்கு விற்கிறாங்க. இப்போ எவ்வளோ லாபம் கிடைக்குது என்பதை இந்த தொழிலில் பாருங்கள். ஸோ அந்த அளவு லாபம் கிடைக்கிற இந்த வித்தியாசமான அந்த தொழிலில் நீங்கள் தேர்ந்தெடுத்து செஞ்சு நல்லா வருமானம் பெறலாங்க. இதுக்கு ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா மிக குறைந்த முதலீடே போதுமானது. இப்போ நான் டெமோ பண்ணி காட்டுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பைரல் பைண்டிங் புக் பைண்டிங் பண்ணுவாங்க, அதுக்கு போடக்கூடிய ஒரு ஷீட்டுங்க, பிவிசி ஷீட்டு.
இதை வாங்கி ஃபெவி பாண்டுன்னு ரப்பர் அட்ஹெசிவ் அதை வச்சு ஒட்டி சும்மா உங்களுக்கு டெமோ காட்டுறேன். இதை சொந்தமாக யூஸ் பண்ண விரும்புகிறவங்க இதை நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டில் பயன்படுத்தி கொள்ளலாம். கமர்ஷியலாக பண்ணுனா ரெடிமேடாக ஷீட்டு ரோல் ஃபார்மில் கிடைக்குது, இல்லை பெரிய அளவில் கிடைக்குது. அதை வரவழைச்சி என்ன அளவுகளில் நமக்கு ஒவ்வொரு ஃப்ரிட்ஜும் ஒவ்வொரு மாடலில் இருக்கும், எது அதிகமாக விற்கிதோ அந்தமாரி ஃப்ரிட்ஜுகளில் தேர்ந்தெடுத்து கூட நீங்கள் வெட்டி பேக் பண்ணி ஒரு ஆறு ஷீட் கொண்டது ஒரு பேக்குங்க. மினிமம் அடக்க செலவு வந்து அறுபது ரூபா வருங்க. அதை இரநூறுவா வரைக்கும் விற்கலாம். நல்ல ஆடம்பரமாக டிசைன் உள்ளதெல்லாம் இருக்குது, அது வந்து விலை கூட முந்நூறுரூவா வரைக்கும் விற்கலாங்க. இப்போ நான் செஞ்சு காட்டுற இது வந்து பார்த்திங்கன்னா இது அந்த ஸ்பைரல் புக் பைண்டிங். இது வந்து நோட்டு புத்தக கடையில் கிடைக்குங்க. சென்னையில் பார்த்திங்கன்னா பாரிஸ் கார்னரில் ஆண்டர்சன் ஸ்ட்ரீட்டுன்னு வாங்க, பாரிஸ் பஸ் ஸ்டாண்டு எதிர்த்தாப்புல அங்கே கிடைக்குங்க. இங்கே இது ரோல் ஃபார்மாகவே கிடைக்குது. வாங்கி நமக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரிலாம் ஒட்டெல்லாம் தேவையில்லைங்க. ரோல் ஃபார்முன்னும் போது நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அதை நம்ம கட் பண்ணி ஒவ்வொரு கலராகவும் விற்கலாம். ஃப்ரிட்ஜுக்கு தகுந்த மாதிரி கலராகவும் விற்கலாம், டிசைனாகவும் வருதுங்க. ஸோ கஸ்டமர் என்ன மாதிரி எதிர்பார்க்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி இந்த விதமான ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய பிவிசி ஷீட்டுகளை தயார் பண்ணி விற்று நல்லா வருமானம் வரலாங்க. தொடர்ந்து எமது tamil thozhil சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்தமாரி பல்வேறு பயனுள்ள தொழில் சம்பந்தமான விஷயங்களை தொடர்ந்து பதிவிட்டு வரேன். இந்த ஷீட்டு வந்து கிடைக்கிற முகவரி ஏற்கனவே சொல்லிட்டேன், வீடியோ கீழே இருக்குது. தேவைப்படுறவங்க விலை விசாரித்து வாங்கி என்ன சைஸு, அதாவது ஒவ்வொரு ஃப்ரிட்ஜும் மாடல் இருக்குங்க, அதை பற்றி முதல்ல ஒரு சர்வே எடுத்துக்கிட்டு அந்தந்த இதுக்கு சைஸு காமனான ஒரு சைஸு நீங்கள் தயார் பண்ணிக்கங்க. இது அது இல்லாமல் உள்ளே வந்து அந்த கூலர் இருக்குங்க, ஐஸ் ஃபார்ம் ஆகிற அந்த இது, அதுலேயும் ஷீட்டு வைக்கிற அளவுக்கு ஷீட்டு வந்து போச்சுங்க, ஃபோம் ஷீட்டு. அதையும் பிரத்யேகமாக நீங்கள் இது பண்ணி அது கூடுதல் விலைங்க. அது அது ஒரு ஷீட்டே வந்து நீங்கள் அறுபது ரூபாய்க்கு நூறுரூவாய்க்கு விற்கலாங்க. அந்த ஐஸுக்குள்ளே வைக்கிறது ஐஸ் ட்ரேன்னுவாங்கள்ல, அது உள்ளே வைக்கக்கூடியது, அதுவும் நீங்கள் விற்கலாங்க. அதேமாதிரி ஃப்ரிட்ஜு மேலே வைக்கக்கூடியது அதையும் ரெடி பண்ணலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இதெல்லாம் வந்து கவர் பண்ணக்கூடிய கவர் கூட பண்ணலாங்க. அது எப்படின்றது இன்னொரு வீடியோ போடுறேன். அதுக்கு ஒரு மிஷின் தேவைப்படும். அது வந்து பார்த்திங்கன்னா பிவிசி வெல்டிங் மிஷின்னுவாங்க. பிவிசி பிளாஸ்டிக்கை அந்த மிஷின் மூலமாக ஒட்டி என்னென்ன ஃப்ரிட்ஜோ இல்லை வாஷிங் மிஷினோ அதுக்கு சைஸுக்கு தகுந்த மாரி கவர் தயார் பண்ணி நீங்கள் விற்கலாங்க. அதை பற்றி ஒரு தனிப்பட்ட வீடியோ போடுறேன். இப்போ பார்க்குறது இது குறைந்த முதலீட்டில் செய்யக்கூடிய இந்த ஃப்ரிட்ஜுங்களுக்கு உள்ளே வைக்கக்கூடிய பிவிசி ஃபிலிம் இந்தமாரி ஷீட்டுங்க. இது வந்து சன்னமாக இருக்கும். இது ஒரு ஷீட்டோட அடக்க விலையே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரூபா தான் வரும். ஸோ இப்போ இருக்கிற ரெண்டு ஷீட்டு சேர்ந்தது நாலு ரூபா தாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் பத்து ரூபான்னு கூட விற்கலாங்க.
ஆறு ஷீட்டு விற்றிங்கன்னா அறுபது ரூபா. அப்போ ஆறு ஷீட்டுக்கு ஆறுனா இருபது, இருபத்தஞ்சி ரூபா தாங்க அடக்க விலை ஆகும். ஸோ இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த முதலீட்டில் என்ன தொழில் செய்யலான்னு என்றவங்க இந்த தொழிலை தேர்ந்தெடுத்து செஞ்சு லாபம் பெறணும்னு வாழ்த்துகிறேன். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.